ஹாய்ங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா வந்து வணக்கம். வணக்கமே சொல்லிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து இந்த வீடியோ வந்து எடுக்கிறது வேணால் இந்த டைமில் எடுப்பேன். ஆனால் நம்ம வந்து அப்லோட் பண்ணுறது வந்து காலையாக இருக்கலாம், இல்லை நைட்டாக இருக்கலாம். அதனால தாங்க நம்ம வந்து வணக்கமே சொல்லியாச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எங்கே போயிட்டுருக்கோன்னா, 2 வாரம் கழித்து பார்த்தீங்கன்னா எனக்கு சந்தோஷங்க. இங்கே இருக்கிற அசாமில் இருக்கிற மனுஷங்களுக்கு எல்லாருக்குமே சந்தோஷம். ஏன்னா பார்த்தீங்கன்னா வெயில் சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தாங்க வந்திருக்காங்களே. இத்தனை நாள் வந்து சூரியன் வந்து வரவே இல்லை. இந்த குளிரில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம்னு வந்து இங்கே இருக்கிறவங்களுக்கு தான் வந்து தெரியும். ஏன்னா வெயில் வந்து அவ்வளோ முக்கியம் இல்லைங்களா? கொஞ்ச நேரம் அந்த வெயிலில் நின்னாவே பார்த்தீங்கன்னா குளிரில் வந்து இந்த வந்து வேர்வையாயிடுது. அப்படிதாங்க இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த போட்டோம் போட்டோம் இந்த மொக்காச்சோளத்தை போட்டுட்டு இதுக்காண்டி பணத்தை செலவழிக்கிறதே பெரும் தொல்லையாக போச்சு. அப்படி தாங்க வந்து நாங்கள் இந்த வந்து வயலுக்கு வந்து வந்திருக்கேன். அன்னைக்கு வந்து ஒவ்வொரு டைம் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து தண்ணியில் கலந்து ஒரு மருந்து அடித்தோம் இல்லையா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா 10 கிலோ 10 கிலோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 விதமான வந்து ஷார் அப்படின்னு வந்து இங்கே சொல்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 10 கிலோன்றது பார்த்தீங்கன்னா 100 கிலோவுக்கு மேலேயே ஆயிடுச்சுங்க. அது வந்து ஒவ்வொன்றும் வந்து வாங்கிட்டு வந்து அதை வந்து கலந்து அதில் மூட்டை மூட்டையாக வந்து ஒவ்வொரு வயலுக்கும் வந்து நாங்கள் தூக்கிட்டு வந்து வச்சு அதை வந்து போடுறாங்க. அதுதாங்க வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து காட்ட போகிறேன்.
একবার এখন আবার দেবো দেখবেন।
আবার গেছিল আজকে সার নিয়ে।
তখন দিয়ে
পোকা খাইতেছে আজকে দিব না, নিয়ে এলো। আবার পোকা মারা ওষুধ দিয়ে আবার দিব।
আচ্ছা।
সার সমানে চাইতেছে খেতে, কেউ দেয় না।
சுமையா குறை மோட்டா மூட்டை
গোলাপ না বলে কয় সারের জন্য কইছি।
பாருங்க, இதுதாங்க நான் வந்து அந்த வந்து சொல்லியிருந்தேனே. எம்மா இது வந்து பாருங்க, இதில் வந்து கலர் கலராக orange colour, black colour, white colour, அப்புறம் லைட் ஆரஞ்சு, ரெட் கலருங்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து நாங்கள் வந்து இந்த வயலுக்கு ஆல்ரெடி அடிச்சிருக்கோம். அதை பார்த்தீங்களா, தண்ணியில் மருந்து அடிச்சிருக்கோம் பாருங்க. இதை வந்து அடிச்சதே பார்த்தீங்கன்னா இந்த மருந்து வந்து இந்த செடியில் வந்து ஒரு இலையில வந்து கொஞ்சமாக கட்டிருச்சுங்க. இந்த இது பார்த்தீங்களா, தெரியுதுங்களா? இங்கே தெரியுதான்னு சரியா தெரியும். அந்த தெரியுது பாருங்க. இது வந்து கட்டிருச்சுங்க. பார்த்தீங்கன்னா இந்த செடியே செத்து போச்சுங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, இந்த செடியே வந்து பாருங்க, தெரியுதுங்களா? எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த ஒரு செடி, இந்த ஒரு விதை ஒரு ரூபாங்க.
அப்படி கரெக்டாக 1 ரூபா அப்படிங்கிற விதத்து இதுல தான் பார்த்தீங்கன்னா கணக்கு பண்ணி வந்து ஒவ்வொரு பேக்கெட்லேயுமே வந்து விற்கிறாங்க. பாருங்க, கொத்தமல்லி செடி, கொத்தமல்லி செடி கிடையாது. இங்கே பாரப்பு, எங்கள் குழந்தையுமே பார்த்தீங்கன்னா எங்களோடயுமே வந்துடுறான். இப்போ தாங்க வந்து வெயில் வந்தனால பார்த்தீங்கன்னா பனியன் கழட்டி வச்சுருக்கான். பாருங்க, ஃபுல்லாக அழகாக அந்த எல்லோ கலர் பூ பார்த்தீங்களா. எல்லாருமே மருந்து பாருங்க, எல்லாமே பணத்தை செலவழிக்க வேண்டியதுதான். பாருங்க, மருந்து அடிச்சிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. அவங்க வந்து நான் வீடியோ பண்ணுறதை பார்த்து சிரிச்சிட்டு இருக்கிறாங்கங்க. பார்த்தீங்களா, நாங்கள் இந்த பூண்டு செடியெல்லாம் போட்டு வச்சுருந்தோங்க கஷ்டப்பட்டு. பூண்டு செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் கஷ்டப்பட்டு நட்டு வச்சுருந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஃபுல்லாகவே தாங்க மூடியெல்லாம் வச்சுருந்தோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த சைடில் போகிறவங்க கூட பார்த்தீங்கன்னா அந்த இலை இருக்குது பாருங்கள், பூண்டு இலை, வெங்காயத்தழை அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பறிச்சுட்டு போயிடுவாங்க. இந்த பக்கத்து வீட்டில் இருக்கிற கோழியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து அப்படியே அந்த காலில் வந்து இந்த இது பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பிடுங்கி போட்டு வச்சுருக்கு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க நம்ம கோழி போய் அவங்க வீட்டில் பண்ணால் அவங்களாம் சும்மா இருப்பாங்களா சொல்லுங்கள்? நீங்களே சொல்லுங்கள், யாராச்சும் சும்மா இருப்பாங்களா பாருங்கள். பார்த்துட்டே இருக்குவாங்க. அப்பயுமே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வந்து ஓட்டி விட மாட்டாங்கங்க. இங்கே இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா இருக்கட்டுமே சாப்பிட்டுட்டுமே அப்படின்னு தான் விடுவாங்க. இங்கே இருக்கிற மனுஷங்க எல்லாமே அப்படிதாங்க. நீ வந்து நமக்கு அவங்க வந்து நமக்கு வந்து நம்மக்கிட்ட வந்து ஏதாச்சும் வேணுங்கிறத பார்த்து வாங்குவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளே வந்து தப்பாக பேசுவாங்கங்க. இந்த ஊரில் இருக்கிறவங்க எல்லாமே அப்படி தான் இருக்கிறாங்க. என்ன சொல்கிறது, அந்த மனுஷங்கள்லாம் அப்படிதான். பார்த்தீங்களா, நான் சொல்லியிருந்தேன்ல அந்த கோழியெல்லாம் பாருங்கள் எப்படி வந்து இங்கே வந்து இது பண்ணி வச்சுருக்குன்னு. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கோழி வந்து சும்மா வந்து இதில் போய் இந்த மாதிரி வேற கோழியில் எதுனா பண்ணுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வந்துருவாங்கங்க சண்டைக்கு. பாருங்கள், இதெல்லாம் நான் வந்து கொத்தமல்லி செடி போட்டிருக்கேங்க, தெரியுதுங்களா? கொத்தமல்லி செடி. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வெண்டைக்காய் செடி போட்டிருக்கேன். இந்த வெண்டைக்காய் செடி பாருங்கள், இது இந்த மாதிரி இதுதாங்க வெண்டைக்காய் செடி. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஹொயிலாக்குன்னு ஒன்று இருக்குது, அது போட்டிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கல்யாண பூசணிக்காய் இருக்குது பார்த்தீங்களா, வெள்ளை கலர் பூசணிக்காங்க, அதுவுமே போட்டிருக்காங்க, அந்த சைடில் இருக்குது. அப்புறமே இங்கே வந்து அந்த அந்த காயெல்லாம் பேர் கூட நான் மறந்துடுறேங்க. தமிழ்நாட்டில் காய். இது வந்து பார்த்திங்கன்னா எங்களோடது, அது வந்து வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மூத்தாரோடது. இதுலேயே பார்த்திங்கன்னா அந்த நான் வெங்காய செடியெலாம் இருக்குது பாருங்கள், அது வரைக்கும் பார்த்திங்கன்னா என்னோடது, அதுக்கப்புறம் அவங்களோடது. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பார்த்தீங்களா, பசுமையாக இருக்குது பாருங்கள், பசுமையாக. அந்த பாருங்கள், இது அப்படியே பார்த்திங்கன்னா சாரி வயல் பார்த்திங்களா எவ்வளோ பேர் இருக்காங்க. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, வாழைப்பழம் வந்து பழுத்து இருக்குங்க, அதுதான் வந்து நம்ம கட் பண்ண போகிறோம். வாங்க அதை போய் பார்க்கலாம். தெரியுது பார்த்தீங்களாங்க, இதுதாங்க இந்த வாழைப்பழம். இந்த வாழைப்பழத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொட்டை இருக்குங்க கண்டிப்பாக. இப்போ இது வந்து காயாக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே விட்டா இருந்தா பாருங்கள், அங்கே ஒன்று இருக்குது பார்த்தீங்களா. இதெல்லாம் வவ்வால் இருக்குது பாருங்கள். வவ்வால் வந்து கடிச்சு கடிச்சு வேஸ்ட் பண்ணிடுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா எலி பயங்கர தொல்லைங்க. ஒரே ஒரு செடி கூட விற்கிறது, வாழைப்பழத்தை வைக்கிறதே கிடையாது. எலி வந்து கடிச்சு கடிச்சு வேஸ்ட் பண்ணிடுது. அதனால தாங்க நம்ம வந்து இப்போ கட் பண்ண போகிறோம். கட் பண்ணி பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா வந்து மேலே ஹைட்டாக இருக்கு இல்லைங்களா, அதனால பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு கொடை கம்பி மாதிரிங்க. இதில் பார்த்தீங்கன்னா குத்தி பார்த்தீங்கன்னா சாய்ச்சிட்டு அதில் அப்படியே நம்ம கையில் வந்து கொடை பிடிக்கிற மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து வளைச்சி பிடிச்சிடுவாங்க. கண்டிப்பாக பார்த்தீங்களாங்க வந்து மரம் வந்து சாஞ்சிருச்சு பாருங்க. அந்த வந்து பாக்கு செடியில் போய் மாட்டிக்கிச்சுங்க. இதை வந்து நம்ம எப்படி எடுக்கிறோன்னு பார்க்கலாங்க. தண்ணி பார்த்தீங்களா, பனி தண்ணியில் வந்து எவ்வளோ தண்ணி ஊற்றுது பாருங்க மேலே இருந்து பாருங்க. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஊர்லலாம் குளம் கட் பண்ணோடனே உடனே மரத்தை வெட்டிடுவோம் இல்லைங்களா. இங்கே வந்து அப்படி கிடையாதுங்க. அதை மட்டும் கட்டிட்டு கட் பண்ணி எடுத்துட்டு மரத்தை வந்து வெட்டிடுவாங்கங்க. இதுதாங்க. என்னங்க என்னோட வீடியோவில் பார்த்தீங்களாங்க, எப்படி இருந்துச்சுங்க? இந்த அசாமோட வந்து வில்லேஜ்லாம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுங்களா? பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். யார் யார் வந்து என்னோடய வீடியோ வந்து நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். ஏன்னா பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். வேறு ஒன்றும் இல்லைங்க. ஏன்னா வந்து நம்ம வந்து இந்த நாட்டில் இருந்து நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம், நீங்கள் வந்து இங்கே இருந்தால் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணையில் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். வேறு ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்க்குறீங்க, please like share and subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தாங்க வந்து என்னோடய வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வந்து ஒரு நல்ல வீடியோவாக கொண்டு வந்து உங்களுக்கு வந்து நான் காமிக்கலான் இருக்கேன். வரட்டுங்களாங்க.